Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்டைல் eral milagu varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சுலபமாக செய்யலாங்க. நார்மலாக நம்ம செய்கிற eral வறுவலை விட இது ரொம்பவே ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மிளகு வறுவல்னே கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கல. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த eral milagu varuval செய்கிறதுக்கு நான் கால் கிலோ இறாலை தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, இறாலுக்கு தேவையான அளவு. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்த பிறகு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தயிர் சேர்க்கும்போது eral சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாகவும் இருக்குங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். புளிப்புத்தன்மை எதுவுமே தெரியாது. இது கலந்து விட்டு இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், கலந்து விட்ட பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதுக்கிடையில் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம், அது இன்னுமே சுவையாக இருக்கும். ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட ஒரு பத்து பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸில் பத்து பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன், தோலோடு தான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டோட ஃப்ளேவர் அந்த மிளகு வறுவலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மிளகு வறுவலுக்கு வெங்காயம் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில் இதை நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. ஊற வச்சுருக்க eral இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துவிட்டு eral இருக்க தண்ணிலாம் வெளியே வர வரைக்கும் இதை நல்லா பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி இருக்கும். இறால்லாம் நல்லா வதங்கின பிறகு தண்ணிலாம் வெளியே விட ஆரம்பி ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் நல்லா வெளியே வந்திருக்கு. இது இடையில இடையில நல்லா கலந்து விட்டு இந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. பாருங்கள், இப்போ நல்லா சுண்டி வந்து நல்லா வதங்கியிருக்கு. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மிளகுத்தூள் காரம் சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர்லாம் சேர்த்ததுனால அந்த காரம் ரொம்பவே கம்மியாக இருக்குங்க, பேலன்ஸ் பண்ணிவிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் eral சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிளகுத்தூள் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கினா போதும். அவ்வளவுதாங்க, செட்டிநாடு ஸ்டைல் eral மிள மிளகு வறுவல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோஸ் ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.